Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், விஜய் நடித்து மோசமாக ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் நடித்து 50 நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை சராசரியாக, அதாவது சரியாக ஓடாத தோல்வி படமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி 50 நாட்களுக்கும் குறைவாக ஓடிய விஜய் படங்களை இப்பொழுது பார்ப்போம். விஜய் நாளைய தீர்ப்பு படத்தில் முதன் முதலாக கதாநாயகனாக நடித்தார். அதற்கு பிறகு வெளிவந்த படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். 1995இல் ராஜாவின் பார்வையிலே, 1995இல் சந்திரலேகா, 1996இல் வசந்த வாசல், 1996இல் மாண்புமிகு மாணவன், 1997இல் காலமெல்லாம் காத்திருப்பேன், 1999இல் என்றென்றும் காதல், 1999இல் நெஞ்சினிலே, 2000இல் கண்ணுக்குள் நிலவு, 2004இல் உதயா, 2006இல் ஆதி, 2010இல் சுறா, 2022இல் பீஸ்ட். இந்த 13 படங்களும் விஜய் நடித்து மோசமாக ஓடி தோல்வி அடைந்த படங்களாகும். விஜய்க்கு பெரும்பாலான படங்கள் 100 நாட்கள் 50 நாட்களை கடந்து வெற்றி படங்களாகவே அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. விஜய் மார்க்கெட்டை பொறுத்தவரை 50 நாட்களுக்கும் கீழே ஓடினால் அது சரியாக ஓடாத படம் என்றுதான் அர்த்தம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.